என் புருஷனுக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கேன்.
ஆமா, என் புருஷனுக்கு நான் மட்டும் என்ன பத்தா வச்சிருக்கேன்.
அதுல எங்க
எனக்கு ஒண்ணுதான்.
ஏமா ஆனா ஆனா மோதுது சத்தம் வரலையே.
ஒண்ணுது போனா ஒண்ணுது போனாலும் அக்கா அதை காப்பாத்துவேன்.
எவரு இந்தாம்மா அண்ணன் ரெண்டு வச்சுக்கிட்டு தட்டுறாரு, எவ்வளவு சவுண்ட் இருக்கு.
பேசாம
நீங்க ரெண்டு பேரும் தட்டுனீங்க, சத்தமே வரல.
சத் சத்தம் இல்லாம வேலை பாக்குறதா இதோட வேலை.
ஓ, இது லெதர் தான்.
உன் வளர்த்தி புரிய வேணாமா? நீ என்ன
ஓஹோ, மல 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 மல்ல மல்லே.
நான் கீழே அடிக்கிறேன், அவன் மேல அடிக்கிறாப்பா.
என்னம்மா
போது விடிகிற வரைக்கும் நீ அடிச்சுட்டே இருப்ப. நாங்க கரகாட்டம் ஆடுறான்.
எப்பா ஸ்டெப் ஒரு நாலு ஸ்டெப் காமிச்சாமா அப்படின்னு இருக்கிறது.
எங்கடி ஆளை காணா?
ரொம்ப நாள் ஆச்சுப்பா ஒரு நாடகத்துல ரெண்டு டான்ஸை பார்த்து.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஏன்னா ரெண்டு டான்ஸ் போட்டாலே போட்டி பிரச்சனை அது இதுன்னு வருது. இன்னைக்கு
போடுறது முக்கியம் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே ஸ்டெப்பாக ஆடுறது தான் பெருமை.
தாளம் சேரணும் ஆட்டத்துக்கு ரொம்ப முக்கியம்.
ரெண்டு பேரும் அருமை ஆடினாங்க.
சரி, எனக்குன்னு ஆள் போட்டிருக்காங்க. எனக்குன்னு இல்ல, எங்களுக்குன்னு.
அப்படி சொல்லி பழகு.
முருகனுக்கு ரெண்டு, இவருக்கு ரெண்டு.
ஆ என்னது? எனக்கெல்லாம் மூணு.
நான் அந்த மூணாவத பார்த்ததே இல்லையே.
என்னம்மா நீ தான் காமிக்க விட மாட்டேங்கிறிய.
அதனால நம்மால கூப்பிடுவோம். ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும் இளமை டாடா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும் உல்லாச பூமைகள் காட்டும் இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும் இளமை டாடா. ஜமாது மேடையிட்டு சக்கரிய பந்தலிட்டு செவ்வாழ காலணிந்து வா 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 செம்மாதுளை பிளந்து தா தா தா. நான் சொக்கா போட்டன பாபு செல்லாது உங்க ஜவாபு, சொக்கா போட்டன பாபு செல்லாது உங்க ஜவாபு. கமுரிச போட வந்து எமாச என வீராப்பு, நான் சொக்கா போட்டன பாபு செல்லாது உங்க ஜவாபு. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணுக்குழி ஓரத்துல காதல் முத்த நீயும் தர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கிறேன்டா. என் உடலில் இருக்கும் உசுரான நீதான் வந்து சேர்ந்த நடுவு தவிச்ச நாளா உன்னை பாட்டெடுத்து படிச்சேன். ராமே சீதா போல என்ன நீங்க ஆண்டிடணும்.
ஒத்த நொடி பார்வையிலே
என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
உலகம் உலகம் அழகு கலைஞரின் சுடரும் பவள சிலைகளில் அரங்கம் காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். பாட்டு நல்லா இருக்கா? பழைய பாட்டு.
சூப்பர் மாப்பிள்ள, எம்ஜிஆர் பாட்டு.
எம்ஜிஆர் ஐயா பாட்டு.
ஏய்யா இருக்கிறதே ஒண்ணுதானப்பா, எத்தனை தடக்கத்தான் உலகம்?
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க?
இல்லைங்க, உலகம் ஒரு தடவை பாண்டிங்க, அடுத்து சரி மறுபடியும் ரீவன் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் உலகம் மறுபடியும் ரெண்டாவது தடவை பாடுறோம். சரி அடுத்த வரி எப்போ தான் பாடுவேன்?
அடுத்த வருஷம் ஜனவரிக்கு வரும்.
எது?
பாட்டு தெரிஞ்சா நான் பாட மாட்டேன்னா, பாட்டு தெரியாம தானே முடிச்சுக்கிட்டு உலகம் உலகம் சுத்திக்கிட்டே கிடக்குறேன்னு தெரியும் உங்களுக்கு. அப்ப அது தெரியாம நீங்களே வாசிக்கிட்டு அப்ப என் மேல கோவப்பட்டா அதுக்கு நான் என்ன செய்யறது?
ஓ
எஸ்கியூஸ் மீ, இப்படிங்க உங்க துண்டை. இனிமேல் குளிக்கும் போது மொட்டை குண்டியோட குளிக்க, துண்டை கட்டி குளிங்க. மனுஷனா பிறந்துட்டா எவ்வளவு பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
அதானே, எது புதுசா?
புதுசா சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன், சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன். எப்போதான் தீரும் தெரியல. பெண்களை கண்டால் கண்களை மூடும் வாலிபர் சங்கம். ஆமாங்க, பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா கண்ணை மூடிடணும்.
ஓ இப்ப இது மாதிரி சங்கம் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
இப்ப புதுசா அப்ப நீங்க வேணா அதுல வேணுமா கைமுட்டி மெம்பரா வந்துருங்க. சரி, கமிட்டி கமிட்டி மெம்பரா வந்துருங்கிறேன்.
ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது நிலைமை.
இருக்கிட்ட. ஆமா, இங்க என்ன ஒரு பெரிய ஒரு கூட்டமாவே உட்காந்துருக்காங்களே, இங்க என்ன ஏதாவது கலை நிகழ்ச்சி ஏதாவது திருவிழாவா?
என்ன ஏங்க திருவிழாங்க? ஆ ஆமா.
மியூசிக் பார்ட்டி நீங்க? ஓ, இங்க என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னங்க நாடகங்க?
ஓ, நான் ஏங்க சொல்லக்கூடாதா?
ஓ நாடகம் இல்ல, பள்ளி திரும்ப.
ஆச்சரியமா கேட்கிறோம். ஓ, நாடகமா? அக்காடி பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை.
டேய்
என்ன பண்ணுடா? பொம்பளை பிள்ளை பார்த்தா நான் நான் தான் சொன்னேன்ல, பெண்களை பார்த்தா கண்களை மூடும்.
என்னங்க சங்கம் வச்சிருக்கா நம்ம? ஏய்
இப்படித்தான் ஒரு தடவை கண்ணை குத்தி ஆ கடைசியில் நான் அரவிந்த் ஆஸ்பத்திரி போய் ரெண்டு சொட்டு மருந்து கண்ணில்
எதுக்கு? ஏ கண்ணை குத்துன எதுக்கு ஆரம்பிச்ச ஆஸ்பத்திரி?
அப்புறம் எந்த ஆஸ்பத்திரி போக சொல்றீங்க?
அட ஏயா நீ வேற
செக்ஸ் டாக்டர் பார்க்க சொல்றீங்களா? எஸ்கியூஸ் மீ,
கிச்சு கிச்சு போட்டு.
ஆனால் காலையில் போய் இந்த வாசிக்கிறவங்க இந்த நாரதர் வேஷம் போடுறாள், எனக்கு மண்ணள்ளி வச்சாலும் வைப்பாங்க.
ஏன்
சொலையா ரெண்டு சொலையா குட்டி வாரியா, அது இங்கே வர இது பலா சொல்ல சொல்லவா வேணாம். அதே எங்க அப்பா இப்ப தாயா பொந்தா முறுக்குன்னு இருக்கு. எதை முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் அத்தலா இருந்துச்சு. பூரிப்பு பத்தொன்பதாம் தேதி பால் காய்ச்சி வேற பிள்ளைக்கு பூரிப்பு. ஐயோ ஐயா செதுக்கி வச்சிருக்கேன் பாரு. அது பெரிய ஒரு விஷயம் என்னதுன்னா, அந்த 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 பொசிஷன் தாயா அந்த பிள்ளைக்கு பிடிச்ச விஷயம். அவன் நடக்கிறாள் இல்லையோ, குண்டி அவளோட சேர்ந்து நடக்குது பாருங்க.
இருக்குது நடக்குது.
ஆ உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது மாமா.
ஏன் ஏன் போறா போறானா? என்னங்க
இந்த நடையினால எத்தனை பேர் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருக்காங்க எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஒரு மாதிரி அந்த பிள்ளை இப்படி பார்த்தேன், அந்த பிள்ளை கக்க புக்கன்னு சிரிச்சிடறேன், கிஸ் பண்ணிடுறேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, இறைவனுடைய படைப்பு, இறைவன் மிகப்பெரியவன் இந்த ஆட்டோவுக்கு முன்னாடி எழுதி போட்டிருப்பாங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, உண்மைதாங்க. அழகை எப்படி வட வடிச்சிருக்கான் பாருங்களேன். இருட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உள்ளே வச்சு தேய்ச்சிருப்பான் போல இருக்கு. எப்படி
கருப்பா தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஏ பங்காளி, நீங்க தானே அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி கொடுத்தீங்க. பேசுங்க பேசுங்க, ஒன்றும் பேச முடியாது. அழகை பாருங்களேன். எனக்கு அந்த பிள்ளைகிட்ட பிடிச்ச என்ன தெரியுமா? அந்த லெக் பீஸ் தான். எஸ்கூஸ் மீ, லேசா அந்த காலை முன்னாடி வைங்க. ஆ பார்த்தீங்களா, ராஜ்கரத்தோட அடேங்க அப்பா பக்காளி தொடையே இத்தான் தண்டி இருந்துச்சுன்னா இல்லை, அந்த முக அழகு எவ்வளவு இருக்கும் பாருங்களேன். உட்காந்து யோசிச்சு யோசிச்சு நசுங்கிருச்சான். பாவம், என்ன பண்ண சொல்றீங்க? நடக்கிற நடைய பாருங்க ஐயா. பொதுவா அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த இளைஞர்களை மயக்கிறதுக்கு ஹை ஹீல்ஸ் செப்பல் போடுவாங்க. அந்த செப்பல் போட்டோன்னே இந்த டிக்கி மட்டும் தெரியும் அப்படி தூக்கிடும். அந்த டிக்கி தூக்கினா தான் அந்த அழகு வருமா. ஆனா இந்த பிள்ளைக்கு பொதுவாகவே பாருங்க, அந்த பெட்டெக்ஸ் அப்படி தூக்குற மாதிரி தான் இருக்கேன். அந்த பெட்டெக்ஸை தூக்கிக்கிட்டு அப்படி நடந்தான்னு வைங்க, மதுரையில இருக்கிற வேன் டிரைவர் பூரா மருந்தை குடிச்சிட்டு சாகணும். சும்மா இருக்கடா, சும்மா சொல்லக்கூடாது. ஹாய்,
Hi
என்னம்மா காயா இருக்கு?
என்ன காயா இருக்கு பழமா இருக்குன்னு. Hi, how are you?
hi, fine,
You very beauty, you very naughty.
thank you. Hi
hi.
எப்பா பெட்டியை மட்டும் வாசிப்பா, பெட்டியை நொறுக்கி விடுவேன். What is your name?
hi.
நீ மிருதங்காருக்கு தாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாவா அலைஞ்ச மனுஷனுக்கு கொஞ்சம் இது கூட காட்டலன்னா அப்புறம் என்ன? வண்டியில் வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் வருது, எனக்கு பிரகாஷ் தான் கம்பெனி. அப்புறம் நான் என்ன மனுஷத்துக்கு இதுக்காக வந்திருக்கேன்? ஆமாம், வாசிங்க வாசிங்க, மிருதங்கத்தை மட்டும் வாசிங்க, மித்ததையும் வாசி விடாதீங்க.
பக்கத்து பக்கத்து வீடு.
Excuse me, what is your name?
சொல்லுங்க. My name is Kunjatha.
No no no. ரெண்டு பேர் இருக்கீங்க, சண்டை போடாமல் வாங்கிக்கிறேன்னா. நீங்கள் ஒரு ஆள் மட்டும் கேட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன செய்யறது?
கேட்கக்கூடாது, கண்ணுல பாத்துக்க, எதை வேணாலும் நம்ம செஞ்சுக்க.
ஆ ஆ சாமி கும்பிட்டுருவோம், அதோட அதை விட்டுவிட்டு கேட்கக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
நீங்கள் தானே குஞ்சத்தா, நீங்கள்
கருமம் கருமம், அத கேட்கல.
அதை கருமம்னு சொல்லாதீங்க.
என் பேரு குஞ்சத்தா.
என்ன பேரு?
குஞ்சத்தா.
உங்க அப்பா கொடுத்துருப்பேன் போல இருக்கு ஏற்கனவே. கொடுத்ததை வச்சு உனக்கு பேர் எப்படி வச்சிருக்காங்க பாரு. உங்க பேர் என்ன?
குஞ்சத்தா.
அது எப்படிலாம் பேர் வைக்கிறாங்க பாரியா, யோசிப்பாங்க போல இருக்கு. குஞ்சத்தாவா?
ஏய், அப்படி சொல்லாதயா பேர.
சத்தமா. ஆ
குஞ்சத்தா.
ஓ, அவ்வளவு பெருசா இருக்கா குஞ்சத்தா?
ஏய்,
என்னம்மா என்ன கேட்டா?
வாயை ஏன் பொளக்குற?
ஆ, வாயை முழக்காம காலை முழக்கிட்டு சொல்லவா?
அது பாட்டுக்கு உள்ள போயிருச்சுன்னா.
எது குஞ்சத்தாவா? ஏன்டி வாய்க்குள்ள எனக்கு எதுக்குடி போகுது?
குஞ்சத்தா குஞ்சத்தா. ஏ, காலை விரிக்காத,
இங்க பாரு, இப்படி எல்லாம் நீ குஞ்சத்தான்னு கேட்டேன்னா வரிசையில நின்றுவாங்க.
தாவ பிரிக்க கூடாது.
தாவ
குஞ்சத்தா குஞ்சத்தா. ஆத்தாடி எத்த தண்டி வாய்.
என்ன வாய் தானே பார்த்த? உங்க பேர் வந்து குஞ்சத்தா.
Yeah,
What is your father name?
my father name is Kambu.
என்னம்பு நல்லா வேறா கம்புமா?
Kambu.
What is your mother name?
குழி குழி.
என்னப்பா குளின்னு நீயாம்மா எவ்வள?
அது குழிக்குள்ள எவ்வளவு
ஓ ஏம்மா உங்க அப்பா கம்புன்னு சொன்னியா, இத்தாண்டன் கம்பு இருக்குமா?
இதோட பெருசுண்டா அது.
இதை விட பெருசுன்னா அட்டே எங்க அப்பா நீக்கிற நாட்டுல இருந்து உங்க அப்பா வாங்கியிருப்பான் போல.
எங்க அப்பா பேரு கம்பு, குழி.
அம்மா பேரு குழி. எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு கட்டடம் கட்டணும், ஒரு டென்ட் போடணும்னா ஒரு குழியை நோண்டணும். அந்த குழியை தோண்டினதுக்கு அப்புறம் கம்பை ஊண்டணும். கம்பை ஊண்டதுக்கு அப்புறம் தான் அந்த டென்ட் நைட்டா வெயிட்டா நிக்க. அப்போ உங்க அப்பா வந்து கம்பு, அம்மா பேரு குழி.
ஆமா குழி.
அந்த குழிக்குள்ள கம்பை வச்சதுனால கொஞ்சம் தாங்கிறது நீங்க வெளியில வந்திருக்கீங்க. கலை நல்ல வேறடா. கலை
ஆதி காலத்தில் தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம்.
ராஜ்மஹால் பட்டு விளம்பரம். ஓ, உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்காங்க ராஜ்மஹால்ல. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
உங்களை யாரும் இங்க வியாபாரம் பார்க்க சொன்னா?
என்ன வியாபாரம் பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு முதல் நீ யாரியா?
இந்த இடம்
போனா போகுது ஆம்பளை ஆச்சேன்னு எவ்வளவு தூரம் நீ பேசுறதுக்கு மரியாதை கொடுத்து நின்னுட்டு இருக்க.
நானும் எவ்வளவு மா நான் நான் ரொம்ப
மரியாதையா மரியாதையா வாங்கிக்கணும். மரியாதை கொடுத்தா மரியாதையா வாங்கிக்கணும். ஒரு பொம்பளை புள்ள தன்னந்தனியா நின்னா ஏதோ ஊரை பேரை விசாரிக்கிறேன்னா பதில் சொன்னா அதோட மூடிக்கிட்டு போகணும். என்னையும் பாரு, எவட்டு சாமானத்தை பாரு, தனியா ஒரு பொம்பளை புள்ள அழகா நின்ற கூடாதே. வாணிய வடிச்சுக்கிட்டு வந்து என்னையும் பாரு, எவட்டு சாமானத்தை பாரு ஆடிக்கிட்டு நிக்கிறது. மூஞ்சி மோர கட்டை பாரு.
அம்மா நான்
உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? சொத்த திங்கிறியா வேற பிய கிய திங்கிறியா? மூஞ்சி மோர கட்டையும் பாரு. ஒரு ஆம்பளைனா வெக்கமான சூடு சொன்ன ஏதாவது இருக்க வேணாமா?
பேச விட மாட்டேங்கிறாளே. ஏம்மா
நல்ல ஆம்பளைனா என்ன நாண்டுகிட்டு செத்துருக்கணும். எப்ப பேசுவ? சீக்கிரம் பேசியா. நீ பேசுறதுக்கு நான் ஜோசியரை பார்க்க முடியும்?
ஓ
வேணா ஐயரை வேணா கேட்டு வருவோமா? ஆனா நல்ல நேரத்தை ஏதாவது பாத்துக்கிட்டேன்.
இருக்கிறேன், நான் பேசவே இல்லைங்க.
நான் இங்கதாயா இருக்கேன், எங்கேயா போய் இருக்க சொல்ற? ஏறி உன் வாயில வேணா இருக்கவா?
நான் பேச படுத்துக்கிறேன், இருமா.
மூஞ்சி மோ மூஞ்சி மோர கட்டை பாரு. பட்டுன்னு பேசியா என்னமோ விருந்துக்கு வந்தவன் இதை கெடுத்த கதையா இருக்குல்ல.
ஏம்மா நான்
பேசியா
வாட்டப்பானையில் அண்டை மாதிரி லொட பச்சா என்ன மனுஷத்துக்கு வந்திருக்கேன்? ஆவணம் மிருதங்காருக்கு கம்பெனி கொடுக்குறா, வெட்டிக்காருக்கு கம்பெனி கொடுக்குற. இங்க பாரு, ரொம்ப ஆளாளுக்கு அடியே கொண்டக்காரி கொண்டே அது கூட பாத்துக்க. இந்த காலை தூக்குறது, கையை நீட்டுறது, அதே நொப்ப மகளே, அடியே முருகப்பா பத்த புள்ள விதை பாத்துக்க. போனா போது பொம்பளை பிள்ளையாச்சும் மரியாதையா பேசணும்னா மரியாதையா பேச கத்துக்கிறாங்க.
போனா போத ஆம்பளை ஆச்சே, நானும் மரியாதையா மரியாதையா பேசுறேன்.
மரியாதை கொடுத்து முதல் மரியாதை வாங்க கத்துக்கமா.
நீ முத மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கியா?
போனா போது போ உன் சௌரியத்துக்கு பேசாதப்பா.
ஓ ஆம்பளை மாதிரி பேசியா முத. ஒரு பொம்பளை பிள்ளையோட பேசுறதுக்கு உனக்கு பேசுறது தெரியுமா?
வியாபாரம் பார்க்க வந்தால வியாபாரம் பார்க்க வந்தா ஒழுங்கா வியாபாரத்தை பாருமா.
உன வியாபாரத்தை ஏன் வியாபாரத்தை எடுத்தது நீதானே.
ஆனா சௌரியத்துக்கு ஓர ஐயா அப்பா, பொட்டை நாயும் ஆம்பளை நாயும் சேர்ந்து கத்துன மாதிரில இருக்கு இந்த பனி நேரத்துல. இப்ப என்னதான் உன் பிரச்சனைங்கிற?
உனக்கு என்னையா பிரச்சனை?
வியாபாரம் இங்க நான் பார்க்க வந்திருக்கேன்.
நானும் வியாபாரம் தான் பார்க்க வந்திருக்கேன்.
ஒழுங்கா என்னை வியாபாரம் பார்க்க விட்டா என்
உன்னை வியாபாரம் பார்க்க விட்டா உனக்கு நல்லது.
அப்பா அந்த துணி எடு.
ஏடியா
இந்த பிள்ளைக்கு வாயில துணியை வச்சு திணிச்சாதான் சரியா வரான்.
நீ குடியா, நான் துணிக்கிறேன்.
என்ன மசத்துக்கு திணிக்கிற? எட்டி வேணாம் அவளை திணிக்கிறான் திணி. ஆமா, இங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
நங்கு நங்கு
என்னப்பா வெயில் நேரம் ஆரம்பிக்க போகுதுல, வியாபாரத்தை பாருங்க. மறுபடியும் சொல்லு.
நங்கு.
நல்லா ஜூம் பண்ணி எடுனே. இதுக்கு தானே மதுரையிலேருந்து வந்திருக்க. மாமாட்ட நான் சொல்லிக்கிறேன். மறுபடியும் சொல்லுமா.
நொங்கு.
நொங்கு சாப்பிடும் பொழுது விரல இப்படி நோண்டி நோண்டி தான் சாப்பிடணும், சரியா? மறுபடியும் சொல்லு.
விரல நெகத்தை வெட்டிட்டு நோண்டி சாப்பிடு, காயமாயிராம.
நான் எப்பொழுதுமே இந்த விரல சாப்பிட மாட்டேன், இந்த விரல தான் சாப்பிடுவேன்.
ஏதோ சாப்பிடு, வாயை வச்சு நல்லா சாப்பிடு.
இல்லைன்னா இப்படி கூட நோண்டி சாப்பிடுவேன், அது ஏன் வியாபாரம்?
பூ கருமா நொங்கு.
அப்போ உங்க வியாபாரம்? ஓ, இப்படி வியாபாரம் பார்த்தா தான் வியாபாரம் ஓடுமா?
ஆமா, அப்பதான் நொங்கு டேஸ்டா இருக்குன்னு வருவாங்க.
வெரி நைஸ். My வியாபாரம் வாழைப்பழம். இதுக்கு மட்டும் துப்புற
நான் சொல்றேன்னா நீங்க ஏன் சொல்ற?
என்னம்மா இது? நீ ஏந்தி கொடுக்கும்போது அப்ப நானும் ஏந்தி கொடுப்பேன்ல.
நான் ஏந்தி கொடுத்தா நீ வாங்கி கொடுக்கணும்.
நான் ஏந்தி கொடுத்தா தான் நீ வாந்தி எடுப்ப. அப்பெல்லாம் நீங்க வந்து நொங்கு வியாபாரம் பாக்குறீங்க, நான் வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறேன்.
ஆமா.
அப்ப வியாபாரத்துக்கு வியாபாரம் நான் பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.